ஷிரடி பாபாவின் 9 வார வியாழக்கிழமை பூஜையில் இன்று 5வது வாரம். இந்த வாரத்தில் நவவித பக்தியில் ஒவ்வொன்றாக நாம் நினைத்து அவரை சரணாகதி அடையும் வரை அவரே நமக்கு எல்லாம், மற்றதெல்லாம் மாயை என்று உணருமாறு இந்த 9 வாரங்களில் நம்மோடு அவரை இணைத்து கொள்ள வேண்டும். அதற்கு அவருடைய புகழை கேட்டல், கதைகளை வாசித்தல், பாடல்களை பாடுதல், அவர் செய்த மற்றவருக்கு செய்த நல்ல விஷயங்களை பற்றி நிறைய கேட்கும்போது நமக்குள்ளேயும் நம்பிக்கை பிறக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கண்ணை மூடி அமர்ந்துட்டு நமக்கு கிடைத்த நன்மைகள், இதற்கு முன்னால் பாபாவை வணங்கி நமக்கு எதெல்லாம் நன்மையாக கிடைச்சதோ, நல்லதாக நடந்ததோ அதை நம்ம நினச்சி பார்த்து அந்த உணர்வுகளில் நம்ம ஒன்றி விடணும். இது நம்மளுடைய ஆழ் மனதில் பதியும் போது பிரபஞ்சத்துக்கு இது ஒரு செய்தியாகவே போகும். இது அறிவியல் பூர்வமான ஒரு உண்மையும் கூட. அப்போது நம்ம மனதில் நம்ம இந்த சந்தோஷத்தை தான் விரும்புகிறோம் அப்படின்னு ஆழ் மனசில் நம்ம பதிய வைக்கும்போது அந்த செய்தி பிரபஞ்சத்துக்கு அனுப்பப்பட்டு இப்போது நாம் எதற்காக அவருக்கு விரதம் இருக்கிறோமோ அதுவும் அவர் அருளாலே நமக்கு கூடிய விரைவில் நல்லதாகவே நடக்கும். இதை நம்பி செயல்படுத்துங்க. சாய்ராம்.